எல்லோருக்கும் நமஸ்காரம். எதை பேசணும் உங்களை பார்த்தா ஒரு மகிழ்ச்சியில் எதை பேசுறது எதை ஆரம்பிக்கிறதுனே இல்லை. ஏன் அப்படின்னா இவ்வளோ சிரமப்பட்டு அவ்வளோ தொலைவுலேருந்து என்னை கூப்பிட்டு அழைச்சி இந்த பெரிய வாய்ப்பை கொடுத்த பாவூர் சத்திரம் வேதகடைக்கு அந்த சபைக்கு நான் ரொம்ப கடமைப்பட்டிருக்கிறேன். ஆனால் அதுக்கு காரணமாக இருந்தவர் நம்ம சாலை ஐயப்பன் தான். ஏன்னா அவர் முன்னே பழகி இருக்கிறதால. ஏன்னா தெய்வம் இருக்கிறாங்க, இருந்தாலும் இங்கே அறிமுகப்படுத்தணும் இல்லை, அது ஒரு நபர் தானே. அப்படிப்பட்ட ஒரு அறிமுகத்தை கொடுத்து உங்கள் முன்னால் எனக்கு வாய்ப்பளித்ததுக்காக முதல்ல அவங்களுக்கு நன்றி தெரிவிச்சுக்கிறோம். முதல்ல நம்ம தெய்வத்தை மூலமந்திரத்தை சொல்லிட்டு நம்ம தொடரும். முத்தி பூர்ணம் யாகம் யாவே சதுரகம் கோடிகாலம் கரணத்திலும் உள்ள சர்வ மூலமந்திர நிரூபிக மகான்மீராகிய பகவான் எந்த சுக்கிலாம் பரநாட்டில் வாழும் நாளில், எந்த சுக்கிலாம் பரநாட்டில் வாழும் நாளில் எடுத்தெறிய ஸ்ரோனிதப்பை வந்து வீழ்ந்தேன். அந்த அரைதனில் அழிந்தது அனந்தானந்தம், அந்த அரைதனில் அழிந்தது அனந்தானந்தம். மணல் காற்று துருசு நெருக்கம் அவஸ்தையாலே நொந்துகணம் அறுகோடி என்னாறு லட்சம், நொந்துகணம் அறுகோடி என்னாறு லட்சம் நெடுங்காலம் என நீ கருவறையில் காத்து தொந்தியின் மலர்கனவாய் துயர் கடத்தி தொடர்ந்து நின்ற எம்மானை தொழுதல் செய்வார். நம்ம வந்த வழிய அழகா சொன்னாங்க. அதில் ஒரு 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 புஸ்டிக்கிறார். நொந்து கணம் அறுகோடி எண்ணாறு லட்சம் நெடுங்காலம் எனை நீ கருவறையில் காத்து. கணம் அப்படின்னு அந்த நேரத்தை காலத்தை சொல்றாங்க. அந்த கணம் அப்படின்னா என்ன? ஒரு 9 தாமரை மலர்களை வச்சு எதை அடுக்கி ஒரு குண்டு சேலை குத்தணும்னா இந்த பக்கம் தான் அந்த பக்கம் வர்றது ஒரு கணம் அப்படின்னு கணக்கு சொல்றாங்க. தெய்வம் அந்த கணத்தை சொல்றாங்க. இந்த குழந்தை தாயின் கருவறையில் வந்து விழுந்து திருப்பி வெளியே வர்றதுக்காக அந்த காலம் நொந்து கணம் நொந்து கணம் அறுகோடி எண்ணாறு லட்சம்.
அது நெடுங்காலம் ஏன் அந்த குழந்தை சொல்லுது அப்படின்னா, அதுக்கு காலத்தை கணிப்பதற்கான வாய்ப்பு அங்க கிடையாது. சூரிய சந்திர நட்சத்திரங்கள் கிடையாது. அதனால காலம் தெரியாது. காலம் தெரியாதுன்னு அந்த குழந்தை சொல்லுது. முந்துகணம் அறுகோடி எண்ணாறு லட்சம் நெடுங்காலம் எனை நீ கருவறையில் காத்து. அதோட விட்டுல கடைசியில் ஒரு கரணம் போடுறாங்கல்ல தலகழா, தொந்தியின் மும்மல கணவாய் துயர் கடத்தி, அதோட விடலை, தொடர்ந்து நின்ற எம்மானை. இப்பதான் நம்ம ராஜா முகமது பேசினாரு, தொடர்ந்து நின்ற எம்மான். எப்படி ஒவ்வொரு பிறப்பாக நம்ம கேட்காமலே மாத்திட்டு வராங்க. மாத்திக்கிட்டு வந்தவங்க ஒரு நேரம் ஒதுங்கிக்கிறாங்க. என்ன அப்படின்னா, தான் செய்த வேலைக்கு கூலி கேட்கும் பருவம். அந்த கூலி கேட்கும் பருவம், உன் வேலைக்கு கூலி கேட்கிற அளவுக்கு நீ வளர்ந்துட்ட அப்படின்னு ஒதுக்கிட்டு இன்னொரு பிறப்பை நமக்கு அறிவு பிறப்பு எடுக்கணுங்கிற அந்த வேலையை நம்ம கையில விட்டுட்டு இறைவன் ஒதுக்கிறான். இதுல இந்த பிறப்புல ஒரு அழகான ஒரு நிகழ்ச்சி நடக்குது. 7 வகை அமானிதங்களை தெய்வம் கொடுத்து அனுப்புறாங்க. அதை வாங்கிக்கின்னு வரான். வந்தவன் ஒரு கரணம் போட்டதை மறந்துடுறான். ஆனாலும் இறைவன் நீ எங்க வந்த, எதுக்காக வந்த அப்படிங்கிறத காட்டி காட்டி மறைக்கிறான். அதுதான் என்ன அப்படின்னா, அந்த குழந்தை பிறந்த 40 நாள், அந்த 40 நாள் அந்த பார்வை எங்கேயோ சொருகின்னு இருக்குது. அது இங்கேயும் அங்கேயும் ஊஞ்சலாடுது. அப்ப நம்ம என்ன சொல்றோம், நரி மிரட்டுது, குழந்தை அழுகுது, சிரிக்குது, தானா சிரிக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த உள்பார்வையை இறைவன் விட்டு வந்துச்சு இல்லை, இருந்தாலும் பூரணமா அது விடுபடலை. பூரணமா விடுபட்ட போது மூச்சு சுத்தமா ஓட ஆரம்பிச்சிடும். அந்த 40 நாள் வரைக்கும் அது இந்த மூச்சு உள்முகத்தையாவே போயிட்டு இருக்குது, நாசிக்கு வெளியே போகாத இருக்குது. அந்த 40 நாளைக்கு என்ன பண்றாங்க நம்ம அம்மா அப்படின்னா, அவங்க செய்யற பெரிய சேவை எதுன்னா, அந்த குழந்தைய நம்மளோட நினைப்போம். எங்க வீட்டோட குழந்தை பிறந்த உடனே எங்க மனைவி என்ன பாடுறா, என்ன பாடுறா, என்ன இது லூசாட்டா, என்ன பார்க்க போகுது அது, எதுக்கு என்ன பாடுறா, என் கூட பேசுறா. அது அண்ணா சொன்னாங்க, எங்கேயோ அது சொருகின்னு இருக்குது. கண் இருக்குது, காது இருக்குது, மூக்கு இருக்குது, வாய் இருக்குது, தோல் இருக்குது, எந்த புலனும் வேலை செய்யாம அது எங்கேயோ ஒரு எல்லையில சொருகின்னு இருக்கிறத நம்ம அம்மா என்ன பண்றாங்க, என்ன பாரு, என்ன பாரு, பாரு பாருன்னு சொல்லி 5 புலன்களையும் வெளிநோக்காக திருப்பி விடுகின்ற அந்த செயலை செய்யறது யாருன்னா நம்ம அம்மா தான். இறைவனை விட்டு நம்மளை பூரணமாக விலக்கி வெளியே எடுத்துக்கிட்டு வந்தது யாருன்னா நம்ம அம்மா தான். இதாங்க தாயின் கருணை நோக்கி. சரி, பார்வை வெளியே வந்துச்சு, வெளி உலகத்துல புழங்குறோம், எவ்வளோ பிரச்சனைகள் சாகணும், எதேதோ திட்டம் போட்டுன்னு போறோம். அப்ப தெய்வம் வந்து சொல்றாங்க, தொடர்ந்து நின்ற எம்மான்னு சொன்னேன், ஏழாவது பிறப்பு எடுக்காத உனக்கு அறிவு பருவம் கொடுத்துட்டேன், கூலி கேட்கும் பருவம் கொடுத்துட்டேன். அப்ப நீ ஒன்று ஏன் நான் ஏன் பிறந்தேன்னு நீ நினைக்க கூடாதா அப்படின்னு கேட்குறாங்க. இதுல ஒரு சின்ன ஒரு ட்விஸ்ட் இருக்கு சொல்றேன். இந்த மாதத்து பேர் என்ன அப்படின்னா மார்கழி மாதம். மார்க சிரீஷம் அப்படின்னா மார்க்கங்களில் தலையானது எது? நம்ம மெய்வழி தான். மார்க்கங்களில் தலையானது எதுன்னா நம்முடைய. அப்ப மார்க்கம்னா என்ன? அடுத்த கேள்வி. தெய்வம் தான் நமக்கு தெளிவாக அந்த பதில சொல்றாங்க. மார்க்கம் என்று சொல்கிறார்களே எல்லோரும் கசப்பு வந்துதானே சாகிறார்கள். கசப்பு வருவதா மார்க்கம்? 1000 பேர் செத்தாலும் முழுக்கோடு தானே சாகிறார்கள். செத்த பிறகு முழுக்கானால் இவனை யார் முழுக்காட்டுவது? தனக்குத்தானே பரிசுத்தத்தில் ஆகுவது அல்லவோ மார்க்கம். அப்ப மார்க்கங்களில் தலையானதை எது எடுத்து பேசுதுன்னா நம்ம மெய்வழி, நம்ம தெய்வம் தான் பேசுறாங்க. அடுத்து சொல்றாங்க பாருங்க, இங்கே 72 ஜாதிகள் இருக்கின்றனவே, இங்கும் மௌத்தாகிறார்களே, அந்த நரக அடையாளம் யாருக்காவது ஒருவருக்காகிலும் இருக்கிறதா? காட்டில் மகா பரிசுத்தமாக அல்லவா பிரயாணமாகிறார்கள். மௌத்தானபின் எங்கேயாவது தேகத்தில் வியர்வை கொட்டுவது உண்டா? இல்லை. ஆனால் இங்கே மௌத்தானவர்களின் மேனியில் வியர்வை கொட்டிக்கொண்டே இருக்கிறது. முகம் முன்னை விட மகிழ்ச்சி இளமை பூக்க ஆகி விடுகிறது. 40 நாள் ஆனாலும் தீர்த்தம் கொடுத்தால் முழுக்கு முழுக்கென்று குடிக்க வருகிறதே. எங்காவது இப்படி நடக்குமா? இதோ இந்த ஒரு எல்லையில் அந்த பரிசுத்த அடையாளங்கள் பிரத்யட்சத்தில் பல பேருக்கும் காண நிகழ்கிறது. ஏன் இது மக்களுக்கு புரியவில்லை? இதான் மெய்வழி. இங்க இப்ப இவ்வளவு பேர் எதை பார்த்து போனீங்க? உபதேசத்தை பார்த்தோ, கடவுளை பார்த்தோ, உயிரை பார்த்தோ கூடல. பிரத்யட்சமாக நிரூபிக்கக்கூடிய இந்த கசப்பில்லாத தீட்டில்லாத இந்த மரணத்தை பார்த்து தான் போடுறீங்க. அப்ப நம்ம எதை பேசணும்? 76 அது வேற. அன்னைக்கு தெய்வம் ரூபில் வைத்து நிரூபித்து நிரூபித்து போதித்தார்கள். அந்த பருவம் அந்த அனந்தர்களுக்கு சொந்தமானது. அதனால்தான் வள்ளலார் என்ன சொல்றாரு, வள்ளலாருக்கு எதிர்காலமாக இருந்தது, அனந்தர்களுக்கு நிகழ்காலமாக இருந்தது. நம்ம இப்போ அது சென்ற காலமாக போச்சு. இப்போ நம்ம எதை பேசணும் அப்படின்னா அடக்கத்தை பற்றி. ஏன் அப்படின்னா இதை நம்ம நிரூபிக்கலாம். எங்க வீட்டுல நடக்குது, உங்க வீட்டுல நடக்குது, எப்படி நடக்குது அப்படின்னா மரண அதை சொன்னாங்க, அபராதம், மரணமில்லா பெருவாழ்வு தராங்க அப்படிங்கிறாங்க. என்ன எல்லாம் சேர்த்து தானே போறோம்.
எல்லாம் செத்து தானே போறான் அப்படின்னா தெய்வம் தான் சொல்றாங்க, மரணத்தில் இரண்டு வகை உண்டு. ஒன்று நியாய மரணம், இன்னொன்று அநியாய மரணம். என்னங்க புதுசா மரணம்னா செத்து போறது தான். செத்து போனால் ஒரு 5 நிமிஷத்துல விரைச்சி போவோம், தீட்டாயிடும். இதுல இன்னொரு அழகா ஒன்று சொல்றாங்க, நம்ம ஜாதிகள் துண்ணை கற்றுக் கொடுப்பாங்க, செல்வத்தை சேர்த்து கொடுப்பாங்க. ஆனா எதை சொல்லி தரணுமோ அதை சொல்லி தர மாட்டாங்க. அது என்னன்னா தீட்டு. இந்த தீட்டு வாழ்க்கையில நம்ம ஒரு 3-4 இடங்கள்ல சந்திக்கிறோம். ஒரு குழந்தை புஷ்பவதியானால் தீட்டு. அந்த தீட்டை நம்ம சுத்தம் பண்ணி எங்க வீட்டுல ஒரு பெண் பெருமனுஷி ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லி சந்தோஷமாக அந்த தீட்டை நிவர்த்தி செய்து நம்ம வீட்டுக்கு அழைச்சிக்கிறோம். அடுத்த தீட்டை ஆணும் பெண்ணும் சேர்றாங்க, காலையில தலை குளிச்சுட்டாங்க, இவர்கள் இன்று இரவு சந்தோஷமாக கழித்தார்கள், அந்த தீட்டையை நம்ம கழிச்சுக்கலாம். ஒரு குழந்தை பிறக்குது, தெய்வம் கேட்குறாங்க குழந்தை பிறந்தது தீட்டான்னு கேட்குறாங்க. அந்த குழந்தைக்கும் 40ஆம் நாள் தீட்டு கழிச்சு என் செல்வம் அப்படின்னு நம்ம எடுத்துக்கிறோம். நாலாவது ஒரு தீட்டு யார் குளிப்பது, அதெல்லாம் சொல்றாங்க. மார்க்கம் என்று சொல்கிறார்களே, எல்லோரும் கசப்பு ஒன்றுதானே தீட்டாகி தானே புரியுற, அதை யார் மாற்றுவது? இதெல்லாம் தீட்டெல்லாம் மாத்திக்கிறேன், இதை நம்ம சொல்லவே இல்லை. அப்ப தெய்வம் வந்து சொல்லும் போதும், ஓ இப்படி ஒரு மரணத்துல இந்த விதம் தான். ஆனா நம்ம பார்த்தது என்னன்னா, நம்ம பாட்டம் பூட்டம் எல்லாரும் தீட்டாகி செத்த ஒரே மரணத்தை தான் பார்த்தார்கள். ஆனால் மெய்வழிச்சாலையிலும் ஒரே மரணத்தை தான் சந்திக்கிறாங்க. அது நியாய மரணம், கசப்பில்லாத பரிசுத்த பிரயாணம். அப்போ அந்த பரிசுத்த பிரயாணத்தை பற்றி பேசணும்னா நாம் நிரூபிக்கலாம். அங்கமதில் முதல் முதலாய் உதித்த பொருள் எங்க நிரூபிக்க முடியாது. உயிர் எங்க இருக்குது நிரூபிக்க முடியாது. ஆனால் இந்த அடக்கத்தை நாம் நிரூபிக்கலாம். என்ன சொல்றாங்க, எங்க வீட்டுல ஒரு நாள் உங்க வீட்டுல இருந்து இப்ப நம்ம வராங்க, நம்ம ஜீவ தலப்பாக்காரெல்லாம் வெள்ளை தலப்பாக்காரர் வராங்க. முதல்ல நீங்க உயிரை பார்த்தீங்கன்னா கேட்க மாட்டாங்க, அந்த அண்ணாவுக்கு எத்தனை அடையாளம் இருந்தது கேட்கறாங்களா இல்லையா? அவர் வேறு என்ன இந்த இதுக்கு இந்த வேர்வை வியர்வை அப்படிங்கிறதுக்கு அந்த சூபிங்கள்ல ஒரு சின்ன ஒரு கதை சொல்றாங்க. ஒரு அப்பா பார்த்து புள்ள கேட்கறான், நீ ஏதோ மெகராஜுக்கு போயிடுவேன்னு சொல்றிய, நீ மெகராஜுக்கு போறப்பா எனக்கு எப்படி தெரியும் அது? நீங்க போறீங்க எனக்கு தெரியாதே எப்படி அப்படின்னு கேட்கும்போது, நான் மெகராஜுக்கு போய் அல்லாஹ்வின் சன்னிதானத்தில் இருந்தால் என் நெற்றியில் வியர்வை துளிர்க்கும், என் வியர்வையை துடைத்து விட்டு என்னை மண்மறைவு செய். என்ன சொன்னாங்க தெய்வம்? இந்த வியர்வை இப்போ கொப்பளிக்குதே, இது எங்கன்னா நம்ம பார்த்தோமா?
ஆனால் இன்னைக்கு பல்லாயிரக்கணக்கான மக்கள், இதுல ஒரு அழகு என்னன்னா, வள்ளலார் எவ்வளவோ எழுதினாரு, ஒரு அடக்கத்தினுடைய அடையாளங்கள் என்னன்னு இல்லை. ஏன் இல்லை? அவர் பார்க்கல, அவரு பார்க்கல. ஏன்னா அவரே அவங்க பெருமானவர்கள் அடக்கம் பண்ணிட்டு போறாங்க. ஒரு அடக்கத்தை பார்த்து அதனுடைய அழகை வர்ணிக்கக்கூடிய பார்க்கக்கூடிய வாய்ப்பு அவர்களுக்கு இல்லாத அந்த அரும் வாய்ப்பு இப்ப இந்த மக்களுக்கு, கோடி கோடியான மக்களுக்கு பாருங்க, எங்க வீட்டுல இப்படி நடந்தது எங்க வீட்டுல. அப்ப நாம் எதை முதலில் சொல்லணும்னா அடக்கத்தை. அதுதான் அந்த விசாலாட்சி அனந்திகான்னு அந்த வாக்கியத்துல சொல்றாங்க. இதை பேசுங்க, இதுதானே ஏன் உங்க கண் எதிர். இப்ப நான் உபதேசம் பண்றேன்னா தெரியுமா? இல்ல நான் உயிரை பார்த்தோம்னா தெரியுமா? அடக்கம் எல்லாரும் பார்க்கலாம்ல. அப்ப நம்ம முகப்பாக நெற்றிக்கு நிறுத்தி பேச வேண்டியது எதுனா அடக்கம். ஒரு அண்ணா சொல்றாங்க, 12 வருஷத்துக்கு அப்புறம் அந்த விஜயகாந்தி வெல் விஜய் அனந்தர் எப்படி அடக்கம் பண்ணணுமோ அப்படிதான் இருக்கிறாரு. நம்ப முடியுமா? நம்ம நம்ப மாட்டோம் அப்படிங்கிறதுக்காகத்தான் அந்த தோன்றவனை தள்ளி படுக்க விரிச்சு நம் கண்ணுக்கு காண அதை காட்சி கொடுக்குறோம். ஏன்னா தெரியும் அவங்களுக்கு, இவன் நம்ப மாட்டான் கலியன் அப்படின்னா எதுவா இருந்தாலும். இப்ப இயேசு பிரானை எப்படி கேட்கறாங்க, நான் தானே இயேசு அப்படின்னு. இல்லை இல்லை நான் நம்பவே மாட்டேன் அப்படின்னா இந்த வர்ற ஆணி அடிச்சதுல கையை வச்சுப்பார். அதனால அவன் பேரு டவுட்டிங் தாமஸ்னே பேர் எரியும். அவன் டவுட்டிங் தாமஸ் கிடையாது, நம்மளும் டவுட்டிங் தாமஸ் தான். ஏன் அப்படின்னா நம்ம இப்ப போய் சந்திப்பது எதுனா, ஒரு அடக்கத்துக்கு போனோம்னா அவர் என்ன செய்தாரு, எதனால அந்த அடக்கம் கிடைச்சதுன்றது பேசுறத பாக்குறத விட்டுட்டு அவருக்கு என்னென்ன அடையாளங்கள் இருந்தது அப்படிங்கறதான் பாக்கணும். இது யதார்த்தம். ஏன்னா நம்ம அப்படிதான் பார்ப்போம். அப்போ நீ அக உலகத்தில் இருக்கிற காட்சியை காண்ற, அதுக்கு அடையாளம் என்னன்னா, உன் தாயின் கருவறையில் எப்படி பேச்சு மூச்சும் இல்லாமல் இருந்தாயோ அதே போன்ற பதவியை உனக்கு அந்த அடக்கத்துல நான் தரேன் அப்படின்னு சொல்லிட்டு, இதுதான் நிர்வாண நிலை. தாயின் வயிற்றில் எப்படி உள் சுழற்சியாக இருந்ததோ அதே நிலையை இறுதி தருவாய் நமக்கு இனாமாக தருகிறார்கள். இனாமாக வாங்கலாமா? அதுக்கு நம்ம எதனா முன்னாடியாக ஒன்று செய்யணும் இல்லை. அந்த வார்த்தை எது அப்படின்னா, எம்மை பற்றி பேசு, எம்மை பற்றி பேசு, உன்னை பற்றி பேசாத. அப்போ தெய்வத்தை பற்றி பேசணும் அப்படின்னும் போது அவங்க என்னென்னலாம் நமக்கு கொடுத்தாங்க, என்னென்னலாம் அறிவிச்சாங்க அப்படிங்கிறது ஒவ்வொரு அண்ணா சொன்னாங்கல்ல, எப்போனா நம்ம thanks சொல்லியிருக்கிறோமா?
கண்ணை படைத்தார்கள், காட்சியை படைத்தார்கள், காதை படைத்தார்கள், சப்த உலகங்களை படைத்தார்கள், நாவை படைத்தார்கள், அறுசுவையை படைத்தார்கள், தேகத்தை படைத்தார்கள், பலவித ஸ்பர்சங்களை படைத்தார்கள். உனக்கு கொடுக்கவில்லை என்றால் கேட்க தெரியுமா? கேட்க தெரியாது. கேட்கறதுக்கு முன்ன அது இன்னொன்னு அழகா சொல்றாங்க. அண்ணா சொன்னாங்க மூச்சு அப்படின்னு. இந்த உலகத்துல ரொம்ப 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 அருகாமையில் நாம் தேடி போகாமலே எப்பொழுதும் நம் மூக்குக்கு அருகாமையிலே காற்றை வைத்தானே அந்த கடவுளுக்கு நீ என்ன நன்றி சொல்வாய்? தண்ணீரை தேடி போக வேண்டும், உணவை தேடி போக வேண்டும். அத்தியாவசிய பொருளாகிய அந்த காற்றை உன் மூக்குக்கு கிட்ட வைத்து அளவில்லாமல் இந்த 70 வயசுக்கு அனுபவிக்க விட்டானே, இதை நினைத்து இறைவனுக்கு ஒரு thanks சொல்ல உன் வாயில வரலையே, அந்த நன்றி கெட்டத்தனம் தான் கடைசியில மரணமாக வருகிறது அப்படின்னு நமக்கு அவங்க சொல்றாங்க. இதெல்லாம் நீ செலுத்தணும்னா என்னை சந்தித்து பேசு அப்படின்னு. இன்னொரு அழகா சொல்றாங்க, இந்த மார்கழி மாசத்துல சொர்க்கவாசல் திறப்பாங்கன்னு. சொர்க்கவாசல் எது அப்படின்னும் போது இறைவன் குடியேற சொர்க்கவாசல். தெய்வம் சொல்றாங்க, நான் எப்படி இருக்கிறேன் அப்படிங்கிறத அன்னாடா பேசுறாங்க. சப்தம் அப்படின்னு சொல்லிட்டு, சப்தம்னா சாதாரணமா ஒரு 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 என்ன நினப்பு வரும் நம்ம காதால உணர்வு. எம் உயிராகிய சப்தம், எம் உயிராகிய சப்தம். அப்ப அவர்கள் சப்தமாக இருக்கிறார்கள் அப்படிங்கிறாங்க. இதுல ஒரு அழகான ஒரு பாடல். ஒரு நிமிஷம். சப்தம்னா நம்ம அறிவை தூண்டுறது. இது நம்ம தெய்வத்தினுடைய உயிராகிய சப்தம். அப்ப பெரியாழ்வார் ஒரு அழகா ஒரு பாட்டு பாடுறாரு. புவியும் இரு விசும்பும் நின் அகத்தே அப்படின்னா இந்த பூமியும் எல்லா விசும்புகளும் உனக்குள்ள. நீ என் செவியின் வழி உள் புகுந்தாய் என்னுள். நீ யார் அப்படின்னா பெருசு உலகம் ஃபுல்லாத்தும் உனக்குள்ள அடக்கம். நான் ரொம்ப சின்னவன், எனக்குள்ளாக நீ எப்படி புகுந்த, எவ்வளோ அருமையாக எம் செவி வழி உள் புகுந்த. சொர்க்கவாசல் எது? செவி. அப்போ தெய்வம் அழகா சொல்றாங்க, சொல்ல கேள் ஞான வழி சுருக்கம் மின்னும்.
நான் சொல்றதை கேள், எனக்கு செவி கொடு. கேட்டீங்கன்னா என்ன பதவி கொடுக்குறாங்க? மகன். சொல்லக்கேள் ஞான வழி சுருக்கம் இன்னும் அப்படிங்கிறாங்க. அப்போ அவங்க சொல்றாங்க, அது உள்ள புகுந்துட்டாங்கல்ல, அப்போ அவங்க சொல்றாங்க, யான் பெரியன் நீ பெரியன் என்பதனை யார் அறிவார்? இப்போ யார் பெரியவங்க? அப்ப தெய்வத்துக்கு நமக்கு இடம் கொடுத்துட்டேன்ல, அவங்க இடத்த நமக்கு விட்டுட்டேன்ல, அப்போ நான் உங்களுக்கு இடம் கொடுத்துட்டேனே அப்படின்னு இறைவன் கூட கொஞ்சரா போல, நான் பெரியவனா நீ பெரியவனா அப்படின்னு கேட்குறாங்க. அந்த நாள் தான் நாம் பரிசுத்த பிரயாணமாகிற நாள். அன்னைக்கு தான் நம்ம இடம் கொடுக்குறோம். இடம் கொடுத்ததனுடைய அடையாளம் பிரம்ம உபதேசம் வாங்கிட்டோம், இதை வாங்கிட்டோம், அந்த விட்டோம், 64 வாங்கிட்டோம், மூச்சு அடங்கு சார், அடங்கலையே என்று நாம் உயிரை தொடுகிறோமோ, என்று அந்த ஜீவன் கண்ட ஜென்ம சாபல்ய குலத்துல நம்ம பிறக்கிறோமோ, அன்னைக்கு தான் அந்த மூச்சு நிக்குதுன்னா அன்னைக்கு தான் நாம் உயிரை கண்டோம், உயிரை தொட்டோம். உயிரை தொட்டதுக்கு அடையாளம் சுவாசம் நின்றுடுச்சு. சுவாசம் நின்றுடுச்சுன்னா செத்துட்டாங்கன்னு சொல்லுவாங்க. ஆனா தெய்வம் சொன்னாங்க, உன் தாயின் கருவறையில் உயிர் இருந்தது, பேச்சு மூச்சும் இல்லை. உயிர் இருந்ததுக்கு அடையாளம் ஒரு துளியாக இருந்தது, ஒரு அடிக்கு வளர்ந்துச்சு, ஒரு அடிக்கு வளர்ந்துச்சு இல்ல, உயிர் இருந்தது, பேச்சு மூச்சு இல்ல. அடக்கமானவர்களுக்கும் உஷ்ணம் இருக்குது, வேர்வை இருக்குது, மண்ணு தொடாது அப்படின்னா உயிர் இருக்குது, பேச்சு மூச்சு இல்லை. இந்த அதிசயம் எங்க நடக்கும்? யாரும் பார்க்காத அதிசயத்தை ஒரு அண்ணா சொல்றாரு, நான் 500 அடக்கம் பண்ணேன். ஏன் ஒரு அடக்கத்தையே பார்த்து அடையாளப்படுத்த முடியாத இந்த காலத்துல தெய்வம் ஒரு அனந்தரவு 500 அடக்கம் அந்த கருப்பையத்தை அவர் சொல்றாரு, நான் இத்தனை அடக்கம் கிட்ட இருந்து பண்ணேன், எனக்கு தெய்வம் வாழ்க்கை கொடுத்தாங்க அப்படின்னு போது இந்த அடக்கத்தை பற்றி பேசித்தான் இவ்வளவு ஜனம் வந்து. உபதேசத்தை பற்றியோ மெய்நிலை போதத்தை பற்றி பேசினாலோ, ஏன் அது என்ன, அது நம்முடைய எல்லைக்கு மீறியது, நம்மளால் நிரூபிக்க முடியாது. ஆனால் அடக்கத்தை நிரூபிக்கலாம். அப்ப எப்போ அடக்கம் நடக்கும்? எம் சொற்படி நட, எம் சொல்லுதான் படி அப்படின்னு சொல்லிட்டு இந்த உஷ்ணம் எப்படி வரும்? இறுதியில் வரணும்ல, எம் வாக்கு ஒரு தீ அப்படிங்கிறாங்க. இந்த உஷ்ணம் எப்படி வரும் அப்படிங்கிறதுக்கு நம்ம பெரிய பதம் அழகா உழவு சொல்லி தராங்க. பல்லாயிரம் ஆண்டு காலம் துறவியாக இருந்து காடு மலைகளில் போய் தவம் செய்து உண்டாக்கி கொள்ளுகின்ற அந்த உஷ்ணத்தை வருகின்ற ஆண்டவர்களுடைய பெருமைகளை சதா சர்வகாலம் நினைத்து கொண்டும் பேசிக்கொண்டும் இருப்பதால் அதை விட பல்லாயிரக்கணக்கான மடங்கு உஷ்ணத்தை நீ உன்னுள் ஏற்றிக் கொள்ளலாம். அந்த உஷ்ணம்தான் தேவ சொல்றாங்க.
அந்த தண்ணியில அந்த ஜலம், அந்த ஜலத்துல அந்த அக்னி இருக்குதே, அக்னி உருவாயிருந்துரா, அக்னி முழுகி போகும் முன்னே, அக்னி வந்து ஜலத்துல முழுகி போகும் முன்னே அதை தப்பிச்சுக்கிறதுக்கு ஒரு உபாயம் உண்டு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லலைன்னு நம்ம நினைக்கிறோம். எம்மை பற்றி பேசு, எம்முடைய வாக்கு ஒரு தீ. அந்த மரணமாகிய அந்த ஜலக்கடலை நீக்கக்கூடிய வல்லவம் எம்முடைய வாக்குக்கு இருக்குது. அந்த வாக்குக்கு நீ செவி கொடு, அது அந்த மரணத்தை விளக்கும். அப்ப நம்ம எதை பிரதானமா பேச, இன்னைக்கு இவ்வளவு பேர் வந்திருக்கிறாங்க, தெய்வ தரிசனம் பண்ணல, ஆனா அடக்கத்தை பார்க்கறாங்க. அப்போ அது இந்த அடக்கத்துக்கு காரணம் என்ன, யார் அவர்கள் அப்படின்னா தெய்வத்தினுடைய செயல் நடக்குதுங்கிறத பார்க்கறாங்க. வேறு எதையும் நீங்க நிரூபிக்க முடியாது. வேறு எதை சொன்னாலும் நீங்க சாட்சி கொண்டாடணும். ஆனால் சாட்சியை கொடுத்து இதை நிரூபணம் செய்கின்ற இந்த அடக்கத்தை பற்றி என்னாலும் பேசிக்கொண்டிருக்கிறோம். அதுதான் அவர்களுக்கு அந்த உள்பார்வையாக மாத்திட்டாங்க அப்படிங்கிறதான். இப்ப நம்ம வேதத்துல அழகான அந்த பாடல் வருது. அச்சரம் அமைத்தோர் அருந்து போனது கண்டு அமைந்ததை அமைத்து பின் அறைந்தது கிரந்தம். அறிவினை அறிந்தோர் அறிவர் வாய்மை பாமரர் அறியார் பண்டிதர் அறிவர். அருந்து போன விட்டு போன அந்த பார்வையாகிய அச்சரத்தை இறுதியில் தன்னை நோக்கி திருப்பி அந்த உயிருக்கு பரிசுத்தமான ஜீவப்பிரயாணத்தை கொடுத்து அதே மூச்சடங்காத நிலையில் கடைசியில் இறுதியில் ஆக்குகின்ற இந்த செயலை பற்றி தான் நம்ம பேசணும், இதை உணர்ந்து பேசணும். அதனால சொன்னாங்க, அச்சரம் மட்டும் அருந்து போச்சு, இங்க அதை அந்த அச்சரத்தை அந்த பார்வையை உள்முகமாக திருப்பி அந்த ஜீவனை அதை அடங்க செய்யறாங்க பாருங்க. இந்த பெரிய செயலை பற்றி தான் நிதர்சனம் நம்ம பார்க்கிறோம். கை கால் மடங்குது, எவ்வளோ ஒரு அடையாளம். தெய்வம் வந்து ஒவ்வொரு அடையாளத்தை பார்த்து சொல்ல, நம்ம பார்த்து சொன்னதை அவர்கள் எழுதிக்கோ அப்படிங்கிறாங்க. தெய்வம் அழகா ஒன்று சொல்லுவாங்க, சொல்லிவிட்டு போகிறவர் நாம் அல்ல. சொல்லிட்டு போனாங்களா, நடக்குதே, இப்போ நடக்குதே. அப்போ நாம் எது இவ்வளவு பேர் வந்து சேர்ந்துருக்கிறது யாராலன்னா அந்த அடக்கம், அந்த அளவிலா பெருங்கருணை. மண்ணு தொடாது. நான் பார்த்தேன், இந்த இப்படி இருந்தது இப்படி இருந்தது, மற்ற எதனா நீங்க பேச முடியுமா பாரு. நான் உயிரை பார்த்தேன், உயிர் இப்படி இருந்தது, உபதேசம் இப்படி இருந்தது, அது பேசவே முடியாது. அது நம்முடைய எல்லைக்கு நம்முடைய அறிவுக்கு அப்பாற்பட்டு அவர்கள் இறக்கப்பட்டு செய்கிறது. ஆனால் அவர்களுடைய இரக்கம் மிதமிஞ்சி எங்க கிடைக்குதுன்னா இந்த அடக்கம். அதனால் அடக்கத்தை பற்றி பேசணும், அடக்கத்தினுடைய வரணும். அடக்கம் நடந்தால் நம்ம போய் பார்க்கணும். தவம் எப்படி கொடுக்குறாங்க, மூச்சடங்காத தவத்தை. நீ ஒரு அடக்கத்தை பார்த்தால் ஒரு ஆண்டு கால தவ பலனை உனக்கு நாம் இனாமாக தருகிறோம். இனாமன்னா அப்பா நாம் அதில் கலந்துக்கின்னு அந்த கைங்கரத்தில் நம்ம ஈடுபடும் போது தெய்வத்தினுடைய ஆசீர்வாதம் நமக்கு கிடக்குது. ஏன் அப்படின்னா நம்முடைய பார்வையும் அந்த அருந்து போன பார்வையை இறைவனை நோக்கி திருப்பக்கூடிய அந்த வல்லபத்தை அவர்கள் நமக்கு செய்வார்கள் அப்படிங்கிறது தான் இன்னைக்கு நம்ம தெரிஞ்சிக்க வேண்டிய இப்போ தேவையான முக்கியமான விஷயம் அப்படிங்கிறத. முத்திப்பேருரை தொடரும். எல்லோருக்கும் நமஸ்காரம்.